عليكم ورحمة الله وبركاته. باسمه تعالى شأنه لا وسيلة إلا أنت يا رسول الله صلى الله عليك وعلى آلك وصحابك أبدا. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وكانوا من قبل يستفتحون على الذين كفروا. وقال النبي صلى الله عليه وسلم: إن لله عبادا خلقهم لحوائج الناس. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறையவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான உத்தம திருநபி ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயலை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இரநேச செல்வர்கள், ஷேகுமார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான இக்கந்தூரி விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைய தினத்தில் நாம் இரு மகான்களுடைய கந்தூரி விழாவில் இருக்கின்றோம். சுல்தானுல் ஆரிஃபீன் பஹருல் ஹகாயிக் வ தகாயிக் ரயீஸுல் மஜாதீப் அஷ்ஷா முஹம்மது அப்துல் காதிர் சூபியில் ஹைதராபாதியி கத்தசல்லா உசிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய கந்தூரியும், அவர்களுடைய ஹலீஃபா நமது ஷேக் நாயகம் அஷ்ஷா ஷேக் அப்துல் காதிரி சூபி சித்திகியில் காதிரியில் காஹிரியே கத்தசல்லா உசிர்ரஹுல் அசீஸ் அன்னவருடைய கந்தூரி விழாவில் நாம் இருக்கின்றோம். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னலில்லாஹி இபாதன், அல்லாஹ் அல்லாஹ்வுக்கென்று சில அடியார்கள் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஹலக்கஹும் லி ஹவாயிஜின் நாசி, அந்த அடியார்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான், அந்த அடியார்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் மக்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, மக்களின் தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ் சில அடியார்களை இந்த உலகத்தில் ஆக்கியிருக்கிறான் என்று பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். துக்குவா ஹவாயிஜுன் நாசி அலா ஐதீஹிம், மனிதர்களுடைய தேவைகள் அவர்களின் மூலமாக நிறைவேற்றப்படுகிறது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அந்த அடியார்கள் யார்? பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, சில அடியார்களின் மூலமாக மனிதர்களுடைய தேவையை அல்லாஹ் நிவர்த்தி செய்கிறான். அந்த அடியார்கள் யார் என்று நாம் பார்த்தால், மலக்குகள், நபிமார்கள், வலிமார்கள் இவர்களாக இருக்கிறார்கள். மற்றொரு ஹதீஸில் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், பழைய காலத்தில், முன்பு பழைய காலத்தில் நடைப்பயணமாக ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு செல்வார்கள். சில நபர்கள் வாகனத்தில் செல்வார்கள். கழுதையோ குதிரையோ ஒட்டகமோ இப்படிப்பட்ட வாகனத்தில் பயணத்தை மேற்கொள்வார்கள். இந்த பயணத்தை மேற்கொண்டு ஒரு இடத்தில் பாதை தவறிவிடுமேயானால், எங்கு செல்கின்றோம் என்று அந்த பாதை தெரியாமல் இருக்கின்ற பொழுது, அல்லது ஒரு உதவியை நாம் நாடினால், ஒரு உதவியை நாம் நாடும் பொழுது அந்த இடத்தில் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுப்பகுதி, மனித நடமாட்டம் இல்லாத பகுதி, இந்த நேரத்தில் தன்னந்தனியாக அல்லது சில நபர்களோடு சேர்ந்து ஒரு மனிதர் அகப்பட்டு கொண்டால் அந்த இடத்தில் அவர் அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்க வேண்டும்? யா இபாதல்லாஹ் அகீதூனி, அல்லாஹ்வுடைய அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று வேண்ட வேண்டும். வாகனம் தவறுதலா வாகனம் தப்பி விட்டாலோ, சென்ற வாகனம் எங்கோ சென்று விட்டது, கழுதையோ குதிரையோ ஒட்டகமோ காணாமல் போய்விட்டால் அவரும் யா இபாதல்லாஹ் ஐனூனி அஹ்பிசூனி அலைய தாபத்தி, யா இபாதல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடியார்களே எனது வாகனத்தை நீங்கள் தடுத்து நிறுத்தி எனக்கு முன்னால் கொண்டு வாருங்கள் என்று வேண்ட வேண்டும் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நவீமாம் ஷாஃபி மத்ஹபை சார்ந்த நவீமாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இதை போன்று பயணத்தை மேற்கொண்ட போது அவருடைய வாகனம் எங்கோ சென்று விட்டது என்று தெரியாமல் திக்கு முக்காடி அங்கே இருந்த நேரத்தில் பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ் நினைவுக்கு வர அந்த இடத்தில் அவர்கள் சொன்னார்கள், அஹ்பிசூனி அலைய தாபதி யா இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களே, அஹ்பிசூனி அலைய தாபதி, எனது வாகனத்தை நீங்கள் தடுத்து நிறுத்தி எனக்கு முன்னால் நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று வேண்டிய பொழுது சற்று நேரத்தில் அவர்களுக்கு முன்னால் அவர்கள் சென்ற வாகனத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கிவிட்டான். சில அடியார்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், மலக்குகளை ஆக்கியிருக்கிறான், நபிமார்களை ஆக்கியிருக்கிறான், வலிமார்களை ஆக்கியிருக்கிறான். அவர்களை கொண்டுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில உதவிகளை, சில காரியத்தை, சில தேவைகளை அல்லாஹ் நிவர்த்தி செய்கிறான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலம் பாரசீக நகரத்துக்கு படையை அனுப்பினார்கள். துஸ்தர் என்று சொல்லக்கூடிய பெரிய நகரம். அந்த நகரத்தில் தான் ஹுர்முஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுடைய அரண்மனையும் அவனுடைய மாளிகையும் பொக்கிஷமெல்லாம் இருக்கக்கூடிய அறைகளும் அந்த துஸ்தர் என்று சொல்லக்கூடிய ஊரு ஊரில் இருந்த பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெரிய படையை அனுப்பினார்கள் துஸ்தர் என்ற ஊருக்கு.
சஹாபாக்கள் அந்த ஊருக்கு சென்று வெற்றியை பெற்றதற்கு பின்னால் ஹுர்மூசுடைய அவனுடைய பொக்கிஷம் எல்லாம், நகைகள், வைரி வைடூரியம், இதை போன்று வெள்ளி பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பாக வைத்திருந்த அந்த அறையை திறந்தார்கள். திறந்து பார்த்த பொழுது பல பல நகைகள் எல்லாம் அங்கே காணப்பட்டன, வெள்ளிகளும் காணப்பட்டன, வைடூரியங்களும் காணப்பட்டன. பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு முன்னால் ஒரு அறிவிப்பு செய்தார்களே, அப்படிப்பட்ட காப்புகளும் அங்கே இருந்தன. இப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதர் கட்டிலில் போடப்பட்டிருக்கிறார், உயிரோடு அல்ல, மௌத்தான மனிதர். ரஜுலுன் மையித்துன், மையித்தான ஒரு மனிதர் கட்டிலில் அவரை வைத்திருக்கிறார்கள். வெற்றி கொண்ட அந்த சஹாபாக்கள் பொக்கிஷமெல்லாம் அவர்கள் எடுத்தார்கள். கட்டிலையும் அந்த மையத்தான அந்த மனிதர் இருக்கக்கூடிய அந்த கட்டிலையும் சுமந்து மதீனாவுக்கு வந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு முன்னால் அந்த பொக்கிஷத்தையும் அவர்கள் சமர்ப்பித்தார்கள். அந்த கட்டிலில் இருக்கக்கூடிய மையத்தையும் வைத்தார்கள். சில நபர்களையும் அவர்கள் கைது செய்து சிறைபிடித்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு முன்னால் நிறுத்தினார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கைது செய்யப்பட்ட சிறைபிடிக்கப்பட்ட அந்த பாரசீகத்தை சார்ந்தவர்களிடத்தில் கேட்டார்கள், ஏன் அடக்கம் செய்யாமல் இந்த மனிதரை வைத்திருக்கிறீர்கள் என்று. அப்பொழுது அந்த பாரசீகத்தை சேர்ந்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இவர்களை கொண்டு உதவி தேடுவோம், தேவையை நிறைவேற்றிக் கொள்வோம். மழை இல்லாத காலத்தில் இவர்களை வானத்துக்கும் பூமிக்கும் திரை இல்லாமல் அந்த கட்டிலை கொண்டு நாங்கள் வைத்து மழையை தேடினால் எங்களுக்கு அல்லாஹ் மழையை இறக்குவான். நாங்கள் அவர்களை கொண்டு பரக்கத்து பெற்றோம். என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ தேவைகளை இவர்களின் மூலமாக நான் நிறைவேற்றிக் கொண்டோம் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், மறுபடியும் அந்த வினா தொடுத்தார்கள், எத்தனை ஆண்டு காலமாக இவர்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? எத்தனை வருஷம் இந்த மனிதரை மையத்தாக நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கிறீர்கள் என்று. முன்னூறு வருஷம் எங்களிடத்துல இவர்கள் வந்து முன்னூறு வருஷம், அதுக்கு முன்னால் எத்தனை வருஷமோ எங்கிருந்தார்களோ, யார் யார் வைத்திருந்தார்களோ என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய கைவசம் முன்னூறு ஆண்டுகளை இவர்களை நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். இவர்கள் யார்? சொன்னார்கள் அந்த பாரசீகத்தை சார்ந்தவர்கள், தானியால் என்று. தானியால் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நபி. அல்லாஹு தாலா நபி தானியால் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த உலகத்துல நபியாக அனுப்பினான். அந்த என்கிட்ட நாம் அறிந்திருக்கிறோம், பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இன்னல்லாஹ் ஹர்ரம அலல் அர்லி அஜ்சாதல் அம்பியா. அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு உத்தரவு, பூமியை அல்லாஹ் தஆலா பூமிக்கு என்ன உத்தரவும், நபிமார்களுடைய உடல்களை அந்த பூமிக்கு மீது அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கிறான். எதையும் சாப்பிடக்கூடாது. அந்த குல எதையும் உண்ணுவதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹராமாக ஆக்கியிருக்கிறான். நபிமாருடைய உடம்புல இருந்து எந்த பகுதியையும் சரிதான் அந்த பூமி எடுத்துடக்கூடாது, பூமியில் இருக்கக்கூடிய புழு பூச்சிகள் தீண்டிடக்கூடாது, அல்லாஹ் தடுத்திருக்கிறான். இன்னல்லாஹ் ஹர்ரம அலல் அர்லி, அல்லாஹ் தஆலா பூமியின் மீது ஹராம் ஆக்கி இருக்கிறான். அந்த குல அஜ்சாதல் அம்பியா, நபிமாருடைய உடம்பை புசிப்பதை சாப்பிடுவதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தடுத்து நிறுத்தியிருக்கிறான். இதெல்லாம் நாம் அறிந்த விஷயம்தான். அதன் அடிப்படையில் தான் அந்த பாரசீக ஊரை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், இவர்கள் தானியால் என்று சொல்லும் பொழுது, அப்ப தானியால் அலைஹிஸ்ஸலாம் முன்னூறு ஆண்டுகளாக இவர்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம், எங்களுடைய தேவைகளை இவர்களின் மூலம் மூலமாக நாங்கள் பூர்த்தி செய்து கொள்கிறோம். மழை இல்லாத காலத்தில் இவர்களை வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் வைத்து நாங்கள் வேண்டும் பொழுது அல்லாஹு தாலா மழையை இறக்கிறான் என்று சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இதன் அடிப்படையில் தான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன லில்லாஹி இபாதா, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில அடியார்களை ஹலக்கஹும் படைத்திருக்கிறான், லி ஹவாயிஜின் நாசி, மக்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலும் கூட கூறுகிறான், வகானு மின் கப்லு யஸ்தப்திஹூன அலல்லதீன கஃபரு. தௌராத் வேதத்தை அறிந்த அந்த யகூதிகள், இறுதி நபியாக அனுப்பப்படக்கூடிய அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சிறப்பை எல்லாம் அறிந்த அந்த யகூதிகள், அந்த யகூதிகளுக்கும் காபிர்களுக்கும் மத்திய யுத்தம் நடைபெறும் பொழுது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் வேண்டுவார்கள், இறைவா இந்த யுத்தத்தில் எங்களுக்கு வெற்றியை தா என்று அந்த யகூதிகள் கேட்கும் பொழுது வகானு மின் கபலு, அந்த அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்னால் அந்த யகூதிகள் வேண்டினார்கள். யஸ்தஃப்திஹூனஹு, யாரை கொண்டு வேண்டினார்கள் என்று சொன்னால் வகானு மின் கபலு யஸ்தஃப்திஹூன அலல்லதீன கஃபரு, காபிர்களுக்கு எதிராக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு வேண்டிய பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வெற்றியை கொடுத்தான் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். நபியை கொண்டு அப்ப நபியின் மூலமாக தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மற்ற நபிமார்களையும் வலிமார்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். குர்ஆனிலேயும் கூட அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தேவையை அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். நபிமார்களை கொண்டு வலிமார்களை கொண்டு நமது தேவையை நிறைவேற்றுவதாக குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்கிறான். பெரிய இமாம் ஷாஃபி இமாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான்கு இமாம்களும் சாதாரண நபர்கள் அல்ல. அஞ்சு லட்சம் ஹதீஸ், அதற்கு மேற்பட்ட ஹதீசுகளை எல்லாம் மனனம் செய்தவர்கள் தான் நம்முடைய இமாம்களாக அந்த நாலு இமாம்களும் இருக்கிறார்கள். நாலு இமாம்களும் பெரும் பெரும் வலிமார்களுடைய பெரிய தரஜாவை அடைந்தவர்கள் தான். அதில் தான் நமது இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தேவை அவர்களுக்கு ஏற்பட்டால், ஒரு தேவையை அல்லாஹ் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கூறுகிறார்கள், நான் செல்வேன், பகதாதுக்கு செல்வேன். அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு முன்னால் உள்ள இமாம் அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய புனிதமான ரவுதா ஷரீஃப், அவருடைய புனிதமான மஸார் ஷரீஃப், அவருடைய தர்காவுக்கு நான் செல்வேன்.
தர்காவுக்கு சென்று இரண்டு ரக்காத்தை நான் தொழுவதற்கு பின்னால் வ அஜீபு இலா கப்ரிஹி, அவருடைய கபர் ஷரீஃபுக்கு வந்து நான் துஆ கேட்பேன். அல்லாஹ்விடத்தில் நான் கேட்கும் பொழுது இவர்களுடைய பொருட்டை கொண்டு இறைவா எனது தேவையை நிறைவேற்று என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உடனே எனது காரியத்தை, எனது தேவையை நிறைவேற்றுவான். எனது தேவையை இதன் மூலமாக நான் பூர்த்தி செய்து கொள்வேன் என்று நம்முடைய இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில அடியார்களை நமக்கு ஆக்கியிருக்கிறான். நாம் நேரடியாக அல்லாஹ்விடத்துல கேட்டா அல்லாஹ் கொடுக்கவும் செய்வான், கொடுக்காமலும் இருப்பான். அது அவர் அவர்களுடையது, கேட்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. இருந்தாலும் சரிதான், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில நல்லடியார்களை ஆக்கி அவர்களுடைய பொருட்டை கொண்டு கேட்கும் பொழுது அந்த துவாவை அங்கீகரிப்பதற்கு தகுதியான துவாவாக, அந்த தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தகுதியான தகுதியானதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இன்றும் நாம் பார்க்கின்றோம், உலகத்தில் பல பாகங்கள்ல தர்கா ஷரீப் ஜியாரங்கள் எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்று வரை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அஜ்மீர் ஷரீஃபுக்கு நாம் எடுத்து சென்றால் அலை அலையாக மக்களுடைய கூட்டம் சென்று கொண்டே இருக்கிறார்கள். நாகூர் ஷரீஃபுக்கும் மக்கள் படையெடுத்து செல்கிறார்கள். இப்ராஹிம் ஏர்வாடி பாதுஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஜியாரத்துக்கு கூட மக்கள் செல்கிறார்கள். பீமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய ஜியாரத்துக்கு மக்கள் எல்லாம் இதே போன்று பல இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நபிமார்கள் அந்த வலிமார்களை எல்லாம் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானே, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அங்கே செல்கிறார்களே, அல்லாஹ் அவர்களின் மூலமாக தேவையை நிறைவேற்றுகிறான், நமது கஷ்டத்தை போக்கிறான், சோதனையை அல்லாஹ் அகற்றுகிறான், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுக்கிறான், கடன் தொல்லையை விட்டும் அல்லாஹ் அவர்களின் பொருட்டை கொண்டு நீக்குகிறான். இப்படிப்பட்ட பல தேவைகளை எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை கொண்டு நீக்குவதின் காரணமாகத்தான் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி இபாதன் ஹலகஹும் லிஹவாயிஜின் நாஸ், மக்களுடைய தேவைக்காக வேண்டி சில அடியார்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். பள்ளிவாசல் பள்ளிவாசல் எல்லா பள்ளிவாசலும் நன்மைகள் ஒண்ணுதான். மூணு பள்ளிவாசலுக்கு மட்டும்தான் அதிகமான நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். மஸ்ஜிதுல் ஹராம், காபத்துல்லா, காபத்துல்லாவுல தொழுதா ஒரு லட்சம் நன்மை. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவிக்கு வந்தா ஐம்பதாயிரம் நன்மை. அதே போன்று பைத்துல் முகத்தஸில் தொழுதா ஐம்பதாயிரம் நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். லா தஷுத்துர் ரிஹாலு இல்லா இலா ஸலாசதி மசாஜித, பயணத்தை நீங்கள் மேற்கொள்வதாக இருந்தால் நன்மையை நாடி அதிகமான நன்மை உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நீங்க போனா மஸ்ஜிதுல் ஹராமுக்கு செல்லுங்கள், அதே போன்று மஸ்ஜித் நபவிக்கு செல்லுங்கள், அதே போன்று மஸ்ஜித் அக்ஸாவுக்கு நீங்கள் செல்லுங்கள், நன்மைகள் அந்த இடத்துல தொழுதா அல்லாஹ் அதிகமாக நன்மை கொடுக்குறான். மற்ற பள்ளிவாசலுக்கு எல்லாம் சாதாரண நன்மை தான் கொடுக்குறான். இருந்தாலும் சரிதான், அதற்கு பின்னால் உள்ள பள்ளிவாசல் எந்த பள்ளிவாசல் சிறந்த பள்ளிவாசல்?
எந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்துல அருகாமையில ஒரு வலியுல்லாஹ் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அந்த பள்ளி சிறந்த பள்ளி. அவர்களுடைய பொருட்டை கொண்டு இந்த பள்ளியில் தொழுகக்கூடிய தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இந்த பள்ளியில் வைத்து துவா கேட்கக்கூடிய துவாவை ஒப்புக்கொள்வான். இந்த பள்ளியில் வைத்து திக்ர் செய்யக்கூடிய அந்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா குர்ஆனில் கூறுகிறான், கால அல்லதீன கலபு அலா அம்ரிஹிம் லனத்தஹிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா. அஸ்ஹாபுல் கஃப், ஏழு இறைநேச செல்வர்கள் இறைவனுக்காக வேண்டி தீனுல் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி அந்த குகையில் ஒதுங்கினார்கள். முன்னூறு ஆண்டுகள் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா உறங்கச் செய்து விட்டான், தூங்கி விட்டார்கள். முன்னூறு வருஷத்துக்கு பிறகு அவர்களை எழுப்பிய அல்லாஹ் அதற்கு பிறகு அவர்கள் மரணத்தை மரணத்தை தழுவினார்கள், மரணத்தை கொடுத்துட்டான். இந்த நேரத்தில் என்ன செய்வது, இவர்களை அடக்கம் செய்து என்ன செய்யலாம் என்ற ஆலோசனை கேட்கும் பொழுது காலல்லதீன கலபு அலா அம்ரிஹிம், தஃசீரை எடுத்து விரிவுரை எடுத்து பார்த்தா அங்க போட்டிருக்கிறாங்க, ஈமான் கொண்டவர்கள் சொன்னார்கள், லனத்தஹிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா, அவங்க பக்கத்தில் ஒரு பள்ளி வாசலை அமையுங்கள் சொல்லி. இந்த இறைநேச செல்வர்கள் ஏழு இறைநேச செல்வர்கள் இருக்கக்கூடிய பக்கத்துல ஒரு பள்ளிவாசலை அமைக்க வேண்டும் என்று மூமின்கள் சொன்னதாக அல்லாஹு ஜல்லஷானு தஆலா குர்ஆனில் கூறுகிறான். அப்ப அல்லாஹு ஜல்லஷானு தஆலா குர்ஆன்ல சொல்றான், பள்ளிவாசல் பக்கத்துல இருந்தா அந்த நபிமார்கள் வலிமார்கள் இருக்கக்கூடிய பள்ளிக்கு பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்கும் பொழுது அந்த நபிமார்கள் வலிமார்களை கொண்டு பள்ளிவாசல் தொழுகக்கூடிய அந்த நபர்களுடைய தொழுகையை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஏற்றுக்கொள்கிறான். வரலாற்று ஏடுகளில் நான் பார்க்கின்றோம். அந்த வரலாற்று ஏடுகளில் அங்கே எழுதியிருக்கிறார்கள், சில ஊர்ல ஐந்து பள்ளி ஆறு பள்ளி இருந்தால் சில சாலிகீங்கள் முத்தகீங்கள் நல்லவர்கள் பெரியோர்கள் சில ஆலிம்கள் எல்லாம் எந்த பள்ளிக்கு செல்வார்கள்? எந்த பள்ளியில தர்கா இருக்கிறதோ வலியுல்லா அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அங்குதான் சென்று தொழுவார்கள். அவர்கள் அறிந்தவர்கள், ஞானமுடையவர்கள், அல்லாஹ்வை பற்றிய விஷயங்கள் எல்லாம் புரிந்தவர்கள் எங்கு சென்று தொழுவார்கள்? அந்த வலியுல்லா எந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அங்கே செல்வார்கள். அங்கு சென்று தொழுதால் அல்லாஹு ஜல்லஷானு தாலா விரைவாக சீக்கிரமாக அவருடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹு ஜல்லஷானு குர்ஆனுடைய குர்ஆனையும் ஹதீஸையும் ஆராய்ச்சி செய்து இப்படிப்பட்ட பெரியவர்கள் உலமாக்கள் எல்லாம் அந்த பள்ளிக்கு சென்று தொழுவார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்று நாம் யாருக்காக வேண்டி கந்தூரி விழாவை நாம் நடத்துகின்றோம்? அப்படிப்பட்ட உன்னதமான உயர்ந்த அல்லாஹ்வுடைய நேசராக இருக்கக்கூடிய நமது ஷேഖனா ஷேഖநாயகம் அஷ்ஷா அப்துல் காதர் சூஃபி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் இந்த பள்ளிக்கு பக்கத்தில் தான் இருக்கிறார்.
பல நபர்கள் ஜியாரத்துக்கு வர்றாங்க. அல்லாஹ் அவர்களை ஏற்றுக்கொண்டு விட்டான், அல்லாஹ் அவர்களை ஒப்புக்கொண்டு விட்டான், அல்லாஹ் அவர்களுடைய சேவையை அங்கீகரித்து விட்டான். இதனுடைய அடையாளம் தான் இந்த கந்தூரி விழாவை நாம் நடத்துகின்றோம். அவர்களுடைய ஷேகாக இருக்கக்கூடிய ஹைதராபாத் சூஃபி நாயகம், கர்நா கர்நாடகா, இந்தியாவில் கர்நாடகா என்ற மாநிலத்தில் பிறந்து ஹைதராபாத்துக்கு அங்கே வாழ்ந்து அவர்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் காலம் கழித்தார்கள் கடைசி நேரத்தில். அதன் அடிப்படையில் தான் சூஃபி நாயகம் கத்தசல்லா சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அவர்களை தேடிச் சென்று பையத்து பெற்று அவருடைய ஹலீஃபாவாக ஆனார்கள். அந்த ஹலீஃபா இரு நபர்களுக்குத்தான் இன்றைய தினத்தில் நாம் கந்தூரி விழாவை கொண்டாடுகின்றோம். இரும் பெரும் மகான்கள் சாதாரணமான முறையில் இந்த உலகத்தில் அவர்கள் வாழவில்லை. அவர்கள் இருவர்களுமே இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் தனது வாழ்க்கையெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணித்தார்கள். அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணித்தார்கள் என்று சொன்னால் மூமி முஸ்லிம்கள் அதே போன்று மனிதர்களை எல்லாம் நேரு வழியின் பக்கம் இழுத்து கொண்டு வர வேண்டும், மனிதர்கள் நேர் வழியில் வாழ வேண்டும், பையத்தின் அடிப்படையில் ஒழுங்காக அவர்கள் நடைபெற வேண்டும், ஒழுங்காக நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இரு இரு மகான்களும் தனது சேவையை அவர்களுடைய வாழ்க்கையில் சேவையை செய்தார்கள். அல்லாஹுக்காக வேண்டி சேவை செய்ததின் காரணமாகத்தான் இன்று பல இடங்கள்ல இரு மகான்களுடைய கந்தூரி விழாவை நாம் நடத்துகின்றோம். அந்த கந்தூரி விழாவை நடத்துவதே அவர்களுடைய சேவையை அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒப்புக்கொண்டு விட்டான் என்பதனுடைய அடையாளம் தான் அந்த இரு பெரும் மகான்கள் நமக்கு காட்டிய அந்த வழியில் நேமமாக நடந்து அல்லாஹு ஜல்லஷானு தாலாவுடைய அருளை பெறுவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.